Welcome to Jas Media. Hello students, இன்றைக்கி நம்ம 10th standard maths exercise 1.1ல third sum பார்க்க போகிறோம். தேர்ட் சம்மில் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். If B cross A equal to -2, 3, -2, 4, 0, 3, 0, 4, 3, 3, 3, 4, find A and பின்னு கேட்டிருக்காங்க. ஏ மற்றும் பி ஆகியவற்றை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இப்போது ஏ என்ன பி என்னன்னு நம்ம எழுத போகிறோம். ஏங்கிறது என்னது? இந்த டேர்ம்ஸில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு டேர்ம்லாம் தான் வந்துட்டு ஏ, ரெண்டாவது டேர்ம்லாம் பி. ஏன்னா லாஸ்ட் சம்லலாம் நம்ம பார்த்துருப்போம், ஏ பி கொடுத்துருவாங்க, நம்ம வந்துட்டு அதை கிராஸ் பண்ணி ஆர்டர்ட் பேரில் எழுதுவோம். இதில் ஆர்டர்ட் பேரில் கொடுத்துட்டாங்க, நம்மளை ஏ அண்ட் பி கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, ரைட்டா? இப்போது ஏ அண்ட் பிங்கிறப்போ இதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு டேர்ம்லாம் வந்துட்டு ஏ டேர்ம்ஸ், செகண்ட் டேர்ம்லாம் வந்துட்டு பி டேர்ம், ஓகேங்களா? இப்போது ஏங்கிறப்போ என்ன எழுதணும்? ஃபஸ்ட்டு டேர்முங்கிறப்போ ஃபஸ்ட் டேர்ம் இங்கே என்ன இருக்குது? -2 இருக்குது, -2. இங்கேயும் -2 இருக்குது. ஸோ ரிப்பீட்டடாக நம்ம டேர்ம்ஸ் எழுத வேண்டாம். ரெண்டு டேர்ம் இருந்ததுன்னா அதுக்கு பதிலாக ஒரே ஒரு டேர்ம் மட்டும் எழுதுனா போதுமானது, ஓகேவா? ஸோ இங்கே ரெண்டு -2 இருக்குது, அதுக்கு பதிலாக ஒரு தடவை நம்ம -2ன்னு எழுதிக்கிட்டோம். அடுத்ததாக இருக்கக்கூடிய டேர்ம் 0 இருக்குது, இங்கேயும் 0 இருக்குது, அதனால் ரெண்டு 0க்கு பதிலாக ஒரு 0 எழுதிக்கிட்டோம். அடுத்ததாக 3, இங்கேயும் ரெண்டு 3 இருக்குது, இங்கே ஒரு 3 இருக்குது, இங்கே ஒரு 3 இருக்குது, அதனால் ரெண்டு 3க்கு பதிலாக ஒரு 3 மட்டும் எழுதிக்கிறோம். வேல்யூஸ் வந்துட்டு ரிப்பீட்டடாக வந்ததுன்னா திரும்ப திரும்ப எழுதிட்டு இருக்க தேவையில்லை, ஓகேங்களா? ஒரு தடவை மட்டும் எழுதுனா போதுமானது. இதான் ஏவோட வேல்யூஸ். பியோட வேல்யூஸுங்கிறப்போ செகண்டாக இருக்கக்கூடியது தான் பியோட வேல்யூஸ்னு சொன்னோம். இப்போ செகண்டாக இருக்கக்கூடிய டேர்ம்ஸில் என்ன இருக்குது? 3 இருக்குது, 3. நெக்ஸ்ட் என்ன இருக்குது? 4. இங்கேயும் 3 இருக்கா? ஆல்ரெடி நம்ம 3 எழுதியாச்சு, அதனால் இதை எழுத வேணாம், கன்சிடர் பண்ண வேணாம். அடுத்து 4 இருக்குது, 4உம் ஆல்ரெடி எழுதியாச்சு, வேண்டாம். நெக்ஸ்ட்டு 3 இருக்குது, அதுவும் எழுதியாச்சு. அடுத்ததாகவும் 4 தான் இருக்குது. ஸோ ஒன் டைம் மட்டும் நம்ம எழுதிக்கிட்டால் போதுமானது. அப்போ பியோட வேல்யூஸ் என்ன? 3, 4. ஸோ இவ்வளோ தான் வந்துட்டு பியோட வேல்யூ அண்ட் ஏவோட வேல்யூ. ஏ அண்ட் பி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அவ்வளோதான் இந்த சம். Thanks for வாட்சிங்.